வணக்கம். ALLINDIA RADIO Chennai. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சித்ரா பாலசுப்ரமணியன். தலைப்புச் செய்திகள். ஊழலற்ற நிர்வாகத்தை மத்திய அரசு உறுதி செய்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பாலில் கலப்படம் செய்வோர் மீது சட்டரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என பால்வளத்துறை அமைச்சர் திரு ராஜேந்திர பாலாஜி எச்சரித்துள்ளார். ஈகை திருநாளாம் புனித ரமலான் பண்டிகை இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 105 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. உலகக்கோப்பை ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் யசஸ்வினி சிங் தேஸ்வால் தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். தீவிரவாதத்திற்கு எதிராக சர்வதேச அளவில் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற இந்தியாவின் நிலைப்பாட்டிற்கு வெற்றி கிடைத்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அரசுமுறைப் பயணமாக அமெரிக்கா சென்றுள்ள அவர் நேற்று வாஷிங்டனில் இந்திய வம்சாவளியினரிடையே உரையாற்றுகையில் இவ்வாறு கூறினார். 20 ஆண்டுகளுக்கு முன்னர் தீவிரவாதம் பற்றி இந்தியா தெரிவித்தபோது அதனை சட்ட ஒழுங்கு பிரச்சினையாக கருதிய சர்வதேச சமுதாயம் தற்போது அதன் தாக்கத்தை உணர்ந்திருப்பதாக குறிப்பிட்டார். ஜம்மு காஷ்மீரை ஒட்டிய எல்லைப்பகுதி அருகே செயல்பட்டு வந்த தீவிரவாத முகாம்களை இந்திய படையினர் துல்லிய தாக்குதல் நடத்தி அழித்ததையும் அவர் சுட்டிக்காட்டினார். ஊழல் அகற்றப்பட வேண்டும் என்பதில் தமது அரசு உறுதியுடன் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஊழலற்ற நிர்வாகம் தற்போது உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் கூறினார். நாட்டின் வளர்ச்சியை மட்டுமே தாரக மந்திரமாகக் கொண்டு மத்திய அரசு செயல்பட்டு வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். முன்னதாக அமெரிக்க நிறுவனங்களின் தலைமை நிர்வாகிகள் பங்கேற்ற கூட்டத்தில் உரையாற்றிய அவர் முதலீட்டிற்கு உகந்த நாடாக இந்தியா உருவெடுத்திருப்பதாக கூறினார். அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவில் முதலீடு செய்ய முன்வர வேண்டும் என்றும் திரு நரேந்திர மோடி அழைப்பு விடுத்தார். நாட்டின் ஜனநாயக வரலாற்றில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது கருப்பு அத்தியாயம் என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு வெங்கையா நாயுடு கூறியுள்ளார். நேற்று ஹைதராபாத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டதை மறக்கவும் மன்னிக்கவும் முடியாது என்றார். இது பள்ளி பாடத்திட்டத்தில் சேர்க்கப்பட வேண்டும் என்றும் அமைச்சர் வலியுறுத்தினார். இதன் மூலம் தற்போதுள்ள இளைய சமுதாயத்தினர் ஜனநாயகத்திற்கு எதிராக மேற்கொண்ட நடவடிக்கையின் தாக்கத்தை புரிந்து கொள்ள முடியும் என்றும் திரு வெங்கையா நாயுடு கூறினார். சரக்கு மற்றும் சேவை வரி விதிப்பினால் விலைவாசி உயராது என தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். நேற்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
பிராண்ட் பேர் இல்லாம, ட்ரேட் மார்க் இல்லாம இருக்கக்கூடியவங்களுக்கு வரி இல்லை. அதே மாதிரி 20 லட்சத்துக்கும் குறைச்சலா வியாபாரம் பண்றவங்களுக்கு வரி இல்லை. பொதுமக்களுக்கு ஒரு விளக்கம், வியாபாரிகளுக்கு இன்னொரு விளக்கம் இல்ல. எல்லாருக்கும் கொடுக்கிற விளக்கமும் ஒண்ணுதான். விலைவாசி உயராது. ஜிஎஸ்டி பிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கிற ரேட் ரெவென்யூ நியூட்ரல் ரேட் அப்படின்னு. அதாவது இப்போ ஒரு வேளை வரி இருந்துச்சுன்னா அந்த வரியை விட ஜாஸ்தியா வரி இல்ல, இருக்கக்கூடிய வரியே ஜிஎஸ்டிலையும் எடுத்துக்கிட்டாங்க. இல்ல இருக்கக்கூடிய வரியை விட குறைச்சலாதான் ரேட் பிக்ஸ் பண்றாங்க. அதனால எந்த பொருள் மீதையும் இப்ப இருக்கக்கூடிய வரியை விட ஜாஸ்தியா விலை இல்ல.
தமிழகத்தில் ஆற்று நீரிலிருந்து மின் உற்பத்தி செய்வதற்கான பணிகள் உரிய பாதுகாப்புடன் நடைபெற்று வருவதாக மின்துறை அமைச்சர் திரு தங்கமணி கூறியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் சோழசிராமணியில் உள்ள பவானி கட்டளை கதவணை நீர்மின் திட்டத்தின் உயர்மட்ட பாலத்தூண்களின் பழுதுநீக்கப் பணிகளை நேற்று ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
சோழசிராமணி கட்டளை பேரேஜை பொறுத்தவரை 2 × 15 30 மெகாவாட் திறன் கொண்ட மின் உற்பத்தி நிலையம். இதில் மூணாவது பில்லர் என்று சொல்லக்கூடிய அந்த பில்லர் பிளட்டின் காரணமாக ஒரு 20% அளவுக்கு அரித்து விட்டது. அது காரணம் அந்த பாறை லேயராக இருந்த காரணத்தினால், தண்ணியுடைய வேகம் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த பாறையே அடியோடு பேர்ந்து சென்று விட்டது. இப்பொழுது அந்த பணி முடிக்கப்பட்டிருக்கின்றது. இது 2006 2011 வரை இந்த பணிகள் நடைபெற்றிருக்கின்றன. இதில் அந்த ஒப்பந்ததாரராக இருந்தாலும் சரி, சம்பந்தப்பட்ட அதிகாரிகளாக இருந்தாலும் உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கப்படும். பொதுமக்களை பொறுத்தவரை பயப்பட வேண்டிய, பீதி அடைய வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் பாதுகாப்பை கருதி நாங்கள் இப்பொழுது போக்குவரத்தை நிறுத்தியிருக்கின்றோம். இருசக்கர வாகனங்கள் மட்டும் செல்வதற்கு அனுமதித்திருக்கின்றோம். இன்னும் ஒரு 15-20 நாட்களுக்குள் அந்த பணி முழுமையாக முடிக்கப்பட்டு போக்குவரத்தை விட்டுவிடுவோம்.
இந்த மாவட்டத்திற்கு உட்பட்ட பள்ளிப்பாளையம் மற்றும் ஆலாம்பாளையத்தில் புதிதாக கட்டப்பட்ட பள்ளிகளின் வகுப்பறைகளை அமைச்சர் தொடங்கி வைத்தார். பாலில் கலப்படம் செய்யும் நிறுவனங்கள் மீது சட்ட ரீதியிலான நடவடிக்கை எடுக்கப்படும் என பால்வளத்துறை அமைச்சர் திரு ராஜேந்திர பாலாஜி கூறியுள்ளார். நேற்று விருதுநகரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இத்தகைய செயலில் ஈடுபடும் நிறுவனங்கள் இனி தமிழகத்தில் தொழில் செய்ய முடியாது என திட்டவட்டமாக தெரிவித்தார். பால் கலப்படம் தொடர்பாக தமிழக அரசு ரகசியமாக ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். அஇஅதிமுகவின் இரு அணிகளும் இணையும் என்று அவர் நம்பிக்கை வெளியிட்டார். இதற்கான முயற்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் திரு ராஜேந்திர பாலாஜி கூறினார். தமிழகத்தில் திமுக சார்பில் இதுவரை 89 ஏரிகள் தூர்வாரப்பட்டுள்ளதாக அக்கட்சியின் செயல் தலைவர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். வேலூர் மாவட்டம் ராணிப்பேட்டையில் நேற்று நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், திமுக ஆட்சிப் பொறுப்பில் இல்லாவிட்டாலும் கூட மக்கள் நலத்திட்டப் பணிகளை தொடர்ந்து செயல்படுத்தும் என்றார். திமுகவை பொறுத்தவரை இந்தியை எதிர்க்கவில்லை என்றும் அதனை திணிப்பதற்கான முயற்சிகளுக்குத்தான் எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும் திரு ஸ்டாலின் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ALLINDIA RADIOவின் மாநில செய்தி அறிக்கை. ஈகை திருநாளாம் புனித ரமலான் பண்டிகை இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி குடியரசுத் தலைவர் திரு பிரணாப் முகர்ஜி விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், அனைவரது வாழ்விலும் அமைதியும் வளத்தையும் இந்நாள் கொண்டுவர வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஹமீது அன்சாரி, பிரதமர் திரு நரேந்திர மோடி, மாநில ஆளுநர் திரு வித்யாசாகர் ராவ், முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி மற்றும் பல்வேறு கட்சித் தலைவர்கள் இந்நாளையொட்டி வாழ்த்துச் செய்தி விடுத்துள்ளனர். பிஜேபி தலைவர் திரு அமித் ஷா தேசிய அளவிலான 110 நாட்கள் பயணத்தை இன்று புதுச்சேரியில் தொடங்குகிறார். கட்சியை மேலும் வலுப்படுத்தும் நோக்கில் அவர் இப்பயணத்தில் ஈடுபடுகிறார். புதுச்சேரி விமான நிலைய வளாகத்தில் உள்ள சுப்பிரமணிய பாரதியின் திருவுருவச் சிலைக்கு மலர் அஞ்சலி செலுத்திய பின்னர் அவர் இப்பயணத்தை தொடங்க உள்ளதாக அக்கட்சியினர் தெரிவித்தனர்.
நீலகிரி மாவட்டத்தில் தூய்மை இந்தியா இயக்கத்தின் கீழ் பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. திறந்த வெளியில் மலம் கழிக்கும் பழக்கமற்ற மாவட்டமாக நீலகிரியை உருவாக்கும் நோக்கில் இப்பணிகள் நடைபெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இத்திட்டத்தின் கீழ் முதல் கட்டமாக உதகமண்டலம், குன்னூர், கோத்தகிரி மற்றும் கூடலூர் ஆகிய 4 ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட 35 ஊராட்சிகளில் 17 கிராம ஊராட்சிகள் முற்றிலும் திறந்த வெளியில் மலம் கழிக்கும் பழக்கம் அற்ற ஊராட்சிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள ஊராட்சிகளில் உள்ள குடியிருப்புகளில் தனிநபர் கழிப்பிடம் இல்லாத வீடுகளில் கழிப்பிடங்கள் கட்டும் பணி ஊராட்சி மற்றும் துறை மூலம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மேலும் இத்திட்டத்திற்கு உத்வேகம் அளிக்கும் பொருட்டு கிராம ஊராட்சிக்கு இருவர் வீதம் 36 ஊக்குநர்கள் தேர்வு செய்யப்பட்டு தனிநபர் கழிப்பிடம் கட்டுவதன் அவசியத்தை எடுத்துரைக்கும் வகையில் குக்கிராமங்கள் தோறும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. தூய்மையான சுற்றுச்சூழல் ஆரோக்கியமான வாழ்விற்கு வழிவகை செய்யும் என்பதை நோக்கமாக கொண்டு செயல்படுத்தப்பட்டு வரும் தூய்மை பாரத இயக்கத்தில் அனைவரும் இணைந்து செயல்பட்டால் நோயற்ற சமுதாயத்தை உருவாக்க முடியும் என்பதில் மாற்று கருத்தில்லை. உதகமண்டலத்திலிருந்து மயில்வாகனன்.
இருவரிச் செய்திகள். கொலம்பியாவில் 150 சுற்றுலாப் பயணிகளுடன் சென்ற படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 3 பேர் உயிரிழந்தனர். 30 பேரை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. பாகிஸ்தானில் கச்சா எண்ணெயை ஏற்றிச் சென்ற லாரி விபத்துக்குள்ளானதில் ஏற்பட்ட தீயில் 151 பேர் உயிரிழந்தனர். 140 பேர் காயமடைந்தனர். கத்தாருடனான உறவை மேலும் வலுப்படுத்த விரும்புவதாக ஈரான் கூறியிருக்கிறது. ஜம்மு காஷ்மீரை ஒட்டிய எல்லைப் பகுதியில் பாகிஸ்தான் படையினர் நேற்று மீண்டும் அத்துமீறி தாக்குதல் நடத்தினர். ஒடிசா மாநிலம் பூரியில் நடைபெற்ற ஜெகநாத் ரத யாத்திரையில் 10 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். சத்தீஸ்கரில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் நக்சலைட் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். கரூர் மாவட்டத்தில் உள்ள 370 திருக்கோவில்களுக்கு மாநில அமைச்சர் திரு எம்.ஆர். விஜயபாஸ்கர் பூஜைப் பொருட்களை நேற்று வழங்கினார். விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள 298 கண்மாய்களில் வண்டல் மண் எடுக்கும் பணி நடைபெற்று வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெய்து வரும் மழை காரணமாக முக்கிய அணைகள் மற்றும் பாசன குளங்களில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. சென்னையில் பெட்ரோலின் விலை லிட்டருக்கு 9 காசும் டீசல் விலை 17 காசும் குறைக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 105 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. போர்ட் ஆஃப் ஸ்பெயினில் மழை காரணமாக 43 ஓவராக குறைக்கப்பட்ட இப்போட்டியில் முதலில் பேட் செய்த இந்தியா 5 விக்கெட் இழப்பிற்கு 310 ரன் எடுத்தது. ரஹானே அபாரமாக ஆடி 103 ரன் எடுத்தார். விராட் கோலி அதிரடியாக ஆடி 66 பந்துகளில் 87 ரன் குவித்தார். 311 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பின்னர் களமிறங்கிய வெஸ்ட் இண்டீஸ் 6 விக்கெட் இழப்பிற்கு 205 ரன் மட்டுமே எடுத்து தோல்வியடைந்தது. 5 போட்டிகளைக் கொண்ட இந்த தொடரில் இந்தியா 1-0 என்ற ஆட்டக்கணக்கில் முன்னிலை பெற்றுள்ளது. மூன்றாவது போட்டி வரும் வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ளது. உலக ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் யசஸ்வினி சிங் தேஸ்வால் தங்கப்பதக்கம் வென்றார். ஜெர்மனியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இரண்டாம் நாளான நேற்று மகளிர் 10 மீட்டர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். ஆடவர் 10 மீட்டர் பிரிவில் சௌரவ் சௌத்ரி வெண்கலப் பதக்கம் வென்றார். இப்போட்டியில் இதுவரை 2 தங்கம், 1 வெள்ளி, 1 வெண்கலப் பதக்கத்துடன் பதக்கப்பட்டியலில் இந்தியா இரண்டாவது இடத்தில் உள்ளது.
உலக செஸ் சாம்பியன் போட்டியின் ஆடவர் பிரிவு 7வது சுற்று ஆட்டத்தில் இந்தியா உக்ரைனை வென்றது. ரஷ்யாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா சீனா இடையேயான ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. லண்டனில் நடைபெற்று வரும் ஹாக்கி லீக் அரையிறுதிப் போட்டியில் நேற்று நடைபெற்ற 5வது இடத்திற்கான ஆட்டத்தில் இந்தியா 2-3 என்ற கோல் கணக்கில் கனடாவிடம் தோல்வியடைந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஊழலற்ற நிர்வாகத்தை மத்திய அரசு உறுதி செய்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பாலில் கலப்படம் செய்வோர் மீது சட்ட ரீதியிலான நடவடிக்கை எடுக்கப்படும் என பால்வளத்துறை அமைச்சர் திரு ராஜேந்திர பாலாஜி எச்சரித்துள்ளார். ஈகை திருநாளாம் புனித ரமலான் பண்டிகை இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 105 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. உலக ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் யசஸ்வினி சிங் தேஸ்வால் தங்கப்பதக்கம் வென்றார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.